ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம மரபுத்தொடர் அகர வரிசையில் வந்து த்ரீ பேஜஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிருப்போம் இல்லையா இந்த அவுட் சோர்ஸில். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ் இருக்க பேஜஸ்லாம் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இளநா கடித்தல் அப்படின்னா உடன்பதா உடன்படாதது போல் காட்டுதல். எந்த ஒரு விஷயத்துலையுமே ஒரு இன்வால்மெண்ட் இல்லாமல் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்கள தான் வந்து பார்த்திங்கன்னா இளநா கடித்தல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இளிச்சவாய் பட்டம். இளிச்சவாய் பட்டம் அப்படின்னா ஒன்றும் தெரியாதவன் என்ற பட்டம். அதாவது அவனுக்கு ஒன்றுமே தெரியாதுன்னா அவன் ஒரு இளிச்சவாயன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதுதான். அப்போ இளிச்சவாய் பட்டம் அப்படின்னா ஒன்றும் தெரியாதவன் என்கிற பட்டம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இனிப்பு காட்டுதல் அப்படின்னு அர்த்தம். இனிப்பு காட்டுதல் அப்படின்னா அவா உண்டாக்குதல் அப்படின்னு சொல்கிறாங்க. அவா உண்டாக்குதல் அப்படின்னா நமக்கே தெரியும், நம்ம ஒரு திருக்குறள் படிச்சிருப்போம். அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் இன்னான்கும் அப்படின்னு சொல்லி ஒரு திருக்குறள் வரும் இல்லைங்களா. ஸோ அப்போ அவா அப்படின்னா என்ன? பேராசை அப்படின்னு அர்த்தம், சரிங்களா. ஸோ அப்போ பேராசையை உண்டாக்குறது தான் இனிப்பு காட்டுதல் அப்படின்னு பேர். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்னூரினியார் அப்படின்னா பகைவர் பகைவரும் நண்பரும். இன்னூரினியார் அப்படின்னா பகைவரும் நண்பரும் அப்படின்னு அர்த்தம். ஒரு பகைவரும் நண்பரும் ரெண்டு பேரும் ஆப்போசிட் ஆப்போசிட்டாக இருக்கிறவங்கள அப்படி சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா. அப்புறம் இன்னொரு நீயார் அப்படின்னா இத்தன்மை உடையார், இத்தன்மை உடையார் அப்படின்னு அர்த்தம். இன்னொரு ஈனியார் பாருங்க, அங்கே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு நீ கொடுத்துருக்காங்க, இல்லை நீ கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்துக்கணும், நம்ம ரெண்டுமே வந்து ஸ்பெல்லிங் ஒரே மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷனை நம்ம பார்த்திக்க கூடாது. இன்னார் இனியர், இன்னார் இனியர், இன்னார் இனியர், ஓகேங்களா. நமக்கு தெரியும் அந்த நூ மாதிரி இருக்குது அப்படிங்கிறது வந்து நம்ம அந்த காலத்து லெட்டர். அப்படி நூ மாதிரி சுழிச்சாங்க அப்படின்னா பக்கத்தில் துணைக்கால் இருக்குன்னு அர்த்தம். அப்போ இன்னார் இனியார் அப்படின்னு வரும். நானே ஃபஸ்ட்டு தப்பாக தான் படித்தேன். பகைவரும் நண்பரும் அப்படின்னு அர்த்தம் இன்னார் இனியார் அப்படின்னா. இன்னார் ஈனியர் அப்படின்னா இத்தன்மை உடையர் அப்படின்னு அர்த்தமா, இத்தன்மை உடையர் அப்படின்னு அர்த்தம். அதை கரெக்டாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆடவில்லை, ஈ ஆடவில்லை, ஈ ஆடவில்லை அப்படின்னா முகத்தில்னு ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்காங்க. மிகுந்த கவலை. இது நமக்கே தெரியும், நம்ம சோகமாக இருக்கும்போது நம்ம எனக்கெலாம் இருந்திருக்கு அப்படின்னா நம்ம கண்ணு முன்னாடி ஒரு ஈ வந்து பறந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ ஈ ஆடவில்லை அப்படின்னா மிகுந்த கவலையாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம், ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஈட்டுக்கு ஈடு அப்படின்னா சறுக்குச்சாரி அப்படின்னு அர்த்தம். சறுக்குச்சரி அப்படின்னு அர்த்தமா. ஈட்டுக்கீடு அப்படின்னா ஈட்டுக்கீடு அப்படின்னா சறுக்குச்சரி அப்படின்னு அர்த்தமா. சர்க்கஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி. ஈடு கட்டுதல் அப்படின்னா பிணை, அதாவது பிணை கொடுத்தல். ஒரு பிணையே கொடுக்க பிணையே கொடுக்காம இருக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கவங்க தான் ஏனோதானோன்னு இருக்கவங்க. ஒரு பற்று கொடுத்து பேசாமல் இருக்கிறது தான் பிணை கொடுத்தல் அப்படின்றாங்க. அப்புறம் ஈடேறுதல் அப்படின்னா உய்வடைதல் அப்படின்னு அர்த்தம். ஈடேறுதல்னா என்ன? உய்வடைதல் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஈரெட்டு, ஈரெ ஈரொட்டு, சாரி சாரி ஈரெட்டு இல்லை ஈரொட்டு. ஈரு ஒட்டு அப்படின்னா உறுதியின்மை அப்படின்னு அர்த்தம். ஏன்னா இரண்டு ஒட்டு, ரெண்டு மனசாக இருக்காங்க இல்லையா, அதை வந்து அப்படி சொல்லுவாங்க. ஸோ அது வந்து உறுதியின்மை அப்படின்னு சொல்லி மீனிங்கு. ஈவிரக்கம் அப்படின்னா உனக்கெல்லாம் ஈவிரக்கமே இல்லையான்னு கேட்போம் இல்லைங்களா, அதுதான் மனக்கசிவு கூட இல்லையா உனக்கு அப்படின்னு கூட நம்ம கேட்கலாம். ஈவிரக்கம், ஈவிரக்கம் அப்படின்னா மனக்கசிவு அப்படின்னு அர்த்தம். ஈவு சோர்வு அப்படின்னா சமயா சமயம் அப்படின்னு அர்த்தமா. ஈவு சோர்வு அப்படின்னா சமயா சமயம். ஈவு இரக்கம் அப்படின்னா மனக்கசிவுன்னு அர்த்தம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உச்சி குளிர்தல். உச்சி குளிர்ந்து போச்சு எனக்கு அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா மகிழ்வடைதல், ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படின்ற அர்த்தம். இதெல்லாம் நமக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சது தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உச்சி கொட்டுதல், வெறுப்பு குறி காட்டுதல். நம்ம நிறைய டைம் இது பண்ணியிருப்போம் இல்லையா, உச்சு உச்சும்போம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு விஷயம் பிடிக்கலன்னா அப்படி பண்ணுவோம், அது வந்து வெறுப்பு குறி காட்டுதல். இதெல்லாம் ஈஸியாகவே நமக்கு தெரியும். உடம்பெடுத்தல் அப்படின்னா பிறத்தல். உடம்பெடுத்தல் அப்படின்னா என்ன அர்த்தம்? பிறத்தல், செயலுடையனாதல் அப்படின்னு அர்த்தம். ஒரு செயலை செய்கிற மாதிரி ஒரு பிறக்கிறது, அதெல்லாம் வரும். உடன் கையில் அப்படின்னா உடனே அப்படின்னு சொல்லி அர்த்தம். உடன் கையில் அப்படின்னா உடனே. உடன் போக்கு அப்படின்னா பெற்றோர் அறியா பெற்றோர் அறியாமல் தலைவி தலைவனுடன் செல்கை. அதாவது ஒரு பேரண்ட்ஸோட பேரண்ட்ஸுக்கே தெரியாமல் தலைவன் வந்து தலைவனுடன் தலைவி வந்து போகிறாங்க இல்லையா, அதுக்கு பேர் உடன் போக்கு அப்படின்னு சொல்லி போயிடறான். ஓகேங்களா? இதெல்லாம் எனக்கு தெரியாதுதான், இது ஒரு தெரிஞ்சுக்கோங்க, இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது படிக்கிறதுக்கு. உடன் போக்கு அப்படின்னா பெற்றோர் அறியாமல் தலைவி தலைவனுடன் செல்கை. ஓகேங்களா? உடனுக்குடனே அது நமக்கே தெரியும். அப்போதைக்கு அப்போது, பக்கமே ஒன்றுக்கு ஒன்றே நடக்கிறது. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உடன் எடுத்தவன் அப்படின்னா சமமானவன் அப்படின்னு அர்த்தம். உடன் எடுத்தவன் அப்படின்னா சமமானவன் அப்படின்னு அர்த்தம். உடும்பு நாக்கன் அப்படின்னா உடும்பு நாக்கு, அவன் உடும்பு நாக்கு அவனுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க, அவன்லாம் வந்து வஞ்சகன். ஓகேவா? அப்போ உடும்பு நாக்கன் அப்படின்னா வஞ்சகன். நம்ம கூட யாரையாவது கலாய்க்கணுன்னா நீங்கள் இந்த வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணலாம், போடா உடும்பு நாக்கன் அப்படின்னு சொல்லி சொன்னால் நமக்கு இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம ப்ராக்டிக்கலாக யூஸ் பண்ணும்போது நமக்கு ஞாபகத்துக்கு வரும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உடுமாற்று. உடுமாற்று அப்படின்னா உடை மாற்றுகை, நடை நடைப்பா நடைப்பாவாடை அப்படிலாம் சொல்கிறாங்க. உடை மாற்றுகை, நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுல தான் உடுமாற்று. ஏன்னா உடுனாலும் உடைனாலும் ஒன்று தான். அப்புறம் உடைப்பிற் போடுதல். உடைப்பில் போடுதல் அப்படின்னா அகல தள்ளுதல்னு அர்த்தமா. உடைப்பிற் போடுதல் அப்படின்னா அகல தள்ளுதல் அப்படின்னு அர்த்தம். உடைப்பி எடுத்தல், இந்த மாதிரி பாருங்கள், உடைப்பிற் போடுதல், உடைப்பெடுத்தல், இதெல்லாம் நமக்கு வந்து ஒன்றா மேட்சிங்கில் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு கண்டிப்பாக கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ அதனால் அதெல்லாம் வந்து தெளிவாக பார்த்துக்கணும். உடைப்பிற் போடுதல் அப்படின்னா அகல தள்ளுதல் அப்படின்னு அர்த்தம். உடைப்பு எடுத்தல் அப்படின்னா வெள்ளத்தால் கரை அழிதல், வெள்ளத்தால் வந்து க அந்த கரையெல்லாம் அழிஞ்சு போச்சு அப்படின்னா தண்ணியெல்லாம் ஃபுல்லாக உள்ளே வரும் இல்லைங்களா? அப்போ உடைப்பெடுத்தல் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகேங்களா? உட்கிடக்கை அப்படின்னா உட்கருத்து. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உட்புகுதல் அப்படின்னா உள்ளே செல்லுதல், ஆழ்ந்து கவனித்தல், இதெல்லாம் வந்து உட்புகுதல் அப்படிங்கிறதுக்கு மீனிங். இது கூட ஓரளவுக்கு ஓகே தான் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உண்டாயிருத்தல் அப்படின்னா சூழ் கொண்டிருத்தல், அதான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான். அப்புறம் வந்து உண்டியற் புரட்டு அப்படின்னா, உண்டியற் புரட்டு அப்படின்னா பண மோசம். உண்டியல் புரட்டு புரட்டாங்க அப்படின்னா பணம் மோசம் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தமா. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உதப்பி வாயன், உதப்பி வாயன் அப்படின்னா எச்சில் தெறிக்க பேசுவோன். உதப்பி வாயன், உதப்பி உதப்பி வாய் உதப்பி அப்படின்றாங்கல்ல, அப்போ எச்சில் தெறிக்க பேசுபவன் அப்படின்னு சொல்லி அர்த்தம். உதவா கட்டை, நமக்கே தெரியும் உதவா கட்டை அப்படின்னா எதுக்கு தான் உதவாத கட்டை மாதிரி கிடக்கியோ அப்படிம்பாங்க பாருங்க, அதுதான் பயனற்றவன் அப்படின்னு அர்த்தம். உதறு காலி, உதறு கால் அப்படின்னா காலை இழுத்து நடப்பவன். காலை இழுத்து இழுத்து நடக்கிறாங்களா உதறு கால், உதறுகாலி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உப்பில்லா பேச்சு அப்படின்னா நமக்கே தெரியும், உப்பில்லா பண்டம் குப்பைக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அது பயனற்றது தான். அதே மாதிரி உப்பில்லா பேச்சும் பயனற்ற உரையாடலாக தான் இருக்கும். உம் கொட்டுதல் அப்படின்னா நம்ம ஒருத்தவங்க சொல்கிறத கவனிக்கவே மாட்டோம், ஆனால் வந்து நம்மளோட எண்ணம்லாம் வேறு எங்கேயோ இருக்கும், ஆனால் நம்ம அவங்க சொல்கிறதுக்கு ம் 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 அப்படின்னு சொல்லி உம் கொட்டுவோம் இல்லையா? ஸோ அது வந்து சம்மதித்தல், ஒப்புக்கொள்ளுதல் அப்படின்னு சொல்லி அர்த்தமா. உயிர் விடுதல் அப்படின்னா மிக பாடுபடுதல். ஆமாம், அப்போ இறத்தல், இறத்தல்னு சொல்லுவாங்க. உயிர் விடுதல்னா இறத்தல்னு எல்லாருக்குமே தெரியும். மிக பாடுபடுதல், ஏன்னா திடீர்னு உயிர் விடுற சமயத்தில் எல்லாருமே கஷ்டப்படுவாங்கல்ல, ஸோ அதான் மிக பாடுபடுதல்னு வச்சுக்கோங்க. உரித்து வைத்தல் அப்படின்னா வெளிப்படுத்தி வைத்தல் அல்லது நேரோ நேரு ஒப்பாதல் அப்படின்னு அர்த்தமா. அப்போ உரித்து வைத்தல்னா வெளிப்படுத்தி வைத்தல், நேரொப்பாதல் அப்படின்னு அர்த்தமா. உருக்குலைதல் அப்படின்னா முன்னுருவம் அழிதல், அதோட முன்னுருவம் அதோட ஸ்ட்ரக்சரே வந்து அழிஞ்சு போகிறது தான் உருக்குலைதல் அப்படின்றாங்க. மேனி மெலிதல், ஒரு சில பேர் ஸ்லிம் ஆயிட்டாங்க அப்படின்னா அதையும் வந்து உருக்குலைதல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உருட்டி போடுதல் அப்படின்னா பேச்சால் மருட்டி வெல்லுதல், அதாவது பேச்சை மாற்றி பேசுவோம் பாருங்க, திடீர்னு ஏதாவது ஒரு விஷயம் பேசிகிட்டு இருப்போம், அப்படியே பேச்சை மாற்றி பேசுவோம், அந்த மாதிரி தான். அப்படி இல்லைன்னா அழித்து விடுதல், உருட்டி போடுதல்னா அழித்து விடுதல் அப்படின்னு சொல்லியும் அர்த்தமாக. எக்கச்சக்கம், எசகு பிசகு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தாறுமாறுன்னு அர்த்தமாக. அப்புறம் வந்து எடாத வெடிப்பு அப்படின்னா தகாத செயல்னு அர்த்தமாக. எடாத எடாத அப்படின்னு வருது. ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் வந்து எதிர்மறை, எதிர்மறையில் வருதுல்ல. ஸோ அப்போ தகாத செயல், அரிய செயல் அதெல்லாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்த எடுப்பில் அப்படின்னா எடுத்த எடுப்பில் உடனே இப்படி பண்ணிடுறியே அப்படின்னு கேட்டாங்கன்னா அப்போ உடனே பண்ணுறோம். ஓகேங்களா? எடுத்தபடி அப்படின்னா உடனே. அப்புறம் ஓகே, முன் ஆயத்தமின்றி, முன்னாடியே எதுவுமே பிளான் பண்ணாமல் உடனே சட்டுன்னு பண்ணுறோம் இல்லைங்களா, அதுதான். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து சொல்லுதல் அப்படின்னா சிறப்பித்து சொல்லுதல். ஒரு விஷயத்தை எடுத்து சொல்கிறோம் அப்படின்னா நம்ம அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம், அதுதான். அப்புறம் அறிவு கூறுதல் அப்படின்ற மீனிங்கும் இருக்குது அதுக்கு, எடுத்து சொல்லுதல் அப்படின்னா. அப்புறம் எடுத்து போடுதல் அப்படின்னா, எடுத்து போடுதல்னா நீக்குதல், திடுக்கிடச் செய்தல், அதெல்லாம் வந்து எடுத்து போடுதல். எடுத்து போடுதல் நம்ம என்ன நினைப்போம், ஒரு பாத்திரத்துலேருந்து இன்னொரு பாத்திரத்துக்கு எடுத்து போடுவோம். அப்போ ஒரு வேளை சேர்த்தல்னு கூட மீனிங் வரும்னு நினைக்கலாம் இல்லையா? ஸோ அப்படி கிடையாது. எடுத்து போடுதல் அப்படின்னா நீக்குதல்னு அர்த்தம். அப்புறம் திடுக்கிடச் செய்தல் அப்படின்னு மீனிங் இருக்கான். எடுத்து போடுதல்னா திடுக்கிடச் செய்தல். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்தெறிதல். எடுத்தெறிதல் அப்படின்னா அலட்சியம் பண்ணுதல், ரொம்ப அலட்சியமாக இருக்கிறது. அப்புறம் மதிப்பின்றி நடத்தல், அதெல்லாம் வரும். அப்புறம் எடுப்பெடுத்தல் பாருங்கள், எடுத்தெறிதல்னா அலட்சியம் பண்ணுறது, எடுத்தெறிஞ்சு பேசுகிறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது. எடுப்பெடுத்தல் அப்படின்னா என்ன சொல்லியிருக்காங்க, அரியதை முயலுதல். இந்த அரியதுன்னா ரேராக இருக்கிற விஷயத்த அதை ட்ரை பண்ணுறது, அதான் வந்து எடுப்பு எடுத்தல். எடுத்து எறிதல் தான் அலட்சியமாக இருக்கிறது. எடுப்பார் கைப்பிள்ளை அப்படின்னா யாவருக்கும் வசப்படக்கூடிய சூதறியாதவன். எடுப்பார் யார் சொல்கிறத வேணால் செய்வான் தலையாட்டிட்டு, ஆனால் அவங்க மனசில் என்ன இன்டென்ஷன்லேருந்து சொல்கிறாங்கன்னு தெரியாமல் இருப்பான். ஸோ அவங்களாம் வந்து எடுப்பார் கைப்பிள்ளை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா எட்டு கண் விட்டெறிதல். எட்டு கண் விட்டெறிதல் அப்படின்னா எங்கும் தன் அதிகாரம் செல்லுதல். அதாவது எட்டு கண் விட்டெறிதல் அப்படின்னா எல்லா இடத்துலையும் அவங்களோட அதிகாரத்தை செலுத்துகிறாங்க இல்லையா, அவங்க தான். ஓகேங்களா? அப்போ எங்கும் தன் அதிகாரம் செல்லுதல் அப்படின்னு அர்த்தமா. எட்டிற் பத்தில் அப்படின்னா இடையிடையில், எட்டில் பத்தில், திடீர்னு ஒரு எட்டில் திடீர்னு பத்தில், அப்போ இடையில இடையில அந்த மாதிரி அர்த்தம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எய்ப்பில் வைப்பு அப்படின்னா இளைத்த காலத்தில் உதவுவதற்காக எடுத்து வைக்கும் பொருள். அதாவது இளைத்த காலத்தில் உதவுவதற்காக எடுத்து வைக்கும் பொருள். இப்போ நம்ம ஒரு ட்ரெஸ் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நம்ம ஃபேட்டாக இருப்போம். அப்போ என்ன பண்ணுவோம்னா அந்த ட்ரெஸ்ஸு நமக்கு பத்தாது, எடுத்து தூர போட்டுற மாட்டோம், நம்ம வைப்போம் எப்பயாச்சும் நம்ம ஸ்லிம்மாகவும் அப்போ அதை போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அதுதாங்க இளைத்த காலத்தில் உதவுவதற்காக எடுத்து வைக்கும் பொருள், அதான் வந்து எய்ப்பில் எய்ப்பில் வைப்பு அப்படின்னு அர்த்தம். எழுத்தெண்ணி படித்தல் அப்படின்னா ஒன்றும் விதா விடாது படித்தல். நம்ம ஒரு சில டைம் ரீட் பண்ணும்போது இம்பார்ட்டன்ட் மட்டும் ரீட் பண்ணிட்டு போவோம் இல்லையா, அப்படி இல்லாமல் எல்லாத்தையுமே ரீட் பண்ணுறது தான் எழுத்தெண்ணி படித்தல் அப்படின்னு அர்த்தம். எள்ளளவு அப்படின்னா எள்னா ரொம்ப குட்டியாக இருக்கும், அப்போ எள்ளளவுனா சிறிதளவும் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏக்கன் போக்கன் ஏக்கி போக்கி அப்படின்னா ஒன்றுக்கும் உதவாதவன். ஏக்கன் போக்கன் ஏக்கி போக்கி அப்படின்னா ஒன்றுத்துக்கும் உதவ முய உதவா ஒன்றுக்கும் உதவாதவன், கரெக்டு தான், உதவாதவனை தான் அங்கே அப்படி சேர்த்து எழுதி அப்படி போட்டிருக்காங்க. அப்புறம் ஏச்சு காட்டுதல் அப்படின்னா பழிப்பை சுட்டி காட்டுதல், பழிப்பை சுட்டி காட்டுதல். ஏடாகுடம் அப்படின்னா தாறுமாறு, ஏடாகுடம் அப்படின்னா தாறுமாறு. ஏட்டிக்கும் போட்டி, அதாவது விதண்டாவாதம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஏட்டிக்கு போட்டி அப்படின்னா விதண்டாவாதம், விதண்டாவாதம் அப்படிம்பாங்க. வேணும்னே பண்ணுற வீம்புக்குன்னு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதான். ஏட்டு சுரைக்காய் அப்படின்னா அனுபவத்தோடு கூடாத கல்வியறிவு, அனுபவமே இல்லாமல் ஒரு கல்வியறிவு இருக்குல்ல, அதான் ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாதுன்னு சொல்லுவாங்க, ஒரு பழமொழி இருக்குது, அதுதான் அது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏட்டு படிப்பு, அதாவது ஏட்டு படிப்புனா புத்தக படிப்பு, உலக பழக்கம் எதுவுமே இல்லாமல் வெறும் நம்ம புக்கில் படித்தது மட்டும் இருக்கிறது தான் ஏட்டு படிப்பு. அப்புறம் ஏனல் கோணல் அப்படின்னா ஒழுங்கின்மை, ஒழுங்கு இல்லாமல் இருக்கிறது. அப்புறம் ஏனுக்கு கோன் அப்படின்னா எதிரிடையான பேச்சு, ஏனுக்கு கோன் அப்போ எதிரிடையான பேச்சு. அப்புறம் ஏதும் கெட்டவன் அப்படின்னா பயனற்றவன் அர்த்தம். ஏப்பை சாப்பை அப்படின்னா பயனற்றது அப்படின்னு அர்த்தம். ஏப்பை சாப்பை அப்படின்னா பயனற்றதுன்னு அர்த்தம். ஏய்ப்பு காட்டுதல் அப்படின்னா நயவஞ்சகம் செய்தல் அப்படின்னு அர்த்தம். நயவஞ்சகம் செய்தல், ஏய்ப்பு காட்டுதல் அப்படின்னா நயவஞ்சகம் செய்தல் அப்படின்னு அர்த்தம். ஏழை குறும்பு அப்படின்னா பேதை போல காட்டி செய்யும் குறும்பு, ஒன்றும் தெரியாத அப்பாவி மாதிரி நம்ம காமிச்சு ஒரு குறும்பு செய்வோம் இல்லைங்களா, அதான் ஏழை குறும்பு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏற கட்டுதல் அப்படின்னா உயர கட்டுதல், அடியோடு நிறுத்தல், அதெல்லாம் ஓகேங்களா. நம்ம தேவையில்லாத பாத்திரம் அதெல்லாம் மேலே ஏற கட்டி வச்சுருவோம் பாருங்கள், பரணையில் போட்டு வச்சுருவோம், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏற இறங்க பார்த்தல், மேலும் கீழுமாய் பார்த்தல், அதை தான் வந்து ஏற இறங்க பார்த்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏற வாங்குதல், விலகி இருத்தல், முழுவதும் விலகி இருத்தல், அதெல்லாம் வந்து ஏற வாங்குதலாம். ஏற இறங்க பார்த்தல்னா மேலேருந்து கீழே இறங்குவோம், அப்போ மேலும் கீழுமாய் பார்த்தல் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏற வாங்குதல் அப்படின்னா விலகி இருத்தல், மேலே நம்ம ஷெல்ஃப் மேலே ஏறி ஒரு பொருளை வாங்குறோன்னா அவங்க கீழே இருக்கிறவங்கள்ட்ட நம்ம விலகி இருப்போம், அப்போ முழுவதும் விலைக்கு பெறுதல், அந்த மாதிரி ஏற வாங்குதல், விலை ஏறும்போது நம்ம வாங்குறோம்ல அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. விலைனாலே நமக்கு ஏறும், விலைவாசி அதிகமாக ஏறிட்டே இருக்கும், அந்த மாதிரி ஷார்ட்கட் போட்டு படிச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றக்குறைச்சல், ஏற்றத்தாழ்ச்சி அப்படின்னா உயர்வு தாழ்வு நமக்கே தெரியும். ஏற்றத்தாழ்வு அப்படின்னா பெருமை சிறுமை, அந்த மாதிரி தான் ஏற்றம் தாழ்வு அந்த மாதிரி ஓகேங்களா. ஏன் எண்ணுதல் அப்படின்னா ஆபத்துக்கு உதவும் உதவு வினவுதல், ஆ அதாவது ஒரு ஆபத்துக்கு உதவுங்களேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஒருத்தவங்கள்ட்ட போய் கேட்குறோம்ல, அதுதான் ஏன் எண்ணுதல் அப்படின்னு அர்த்தம். வினவுதல் அப்படின்னா கேட்குறது தான், அப்போ ஆபத்துக்கு உதவுதல் அப்படின்றாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஐது நொய்தாக அப்படின்னா மிக்க லேசாக, ஐது நொய்தாக, நொய்னா ரொம்ப குட்டியாக இருக்கும், அப்போ மிக்க லேசானதாக அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒட்டை போடுதல் அப்படின்னா தன்னைத்தானே பட்டினி போடுதல், வயிறு ஒட்டி போயிடும், சாப்பிடாம இருந்தோம் அப்படின்னா. அப்போ ஒட்டை போடுதல் அப்படின்னா தன்னைத்தானே பட்டினி போடுதல் அப்படின்னு அர்த்தம். ஒட்டி கிரட்டி அப்படின்னா ஒன்றுக்கு இரண்டு பங்கு, ஒன்றுக்கு இரண்டு பங்குன்னு அர்த்தம் ஒட்டி கிரட்டி அப்படின்னா. ஒட்டி கொடுத்தல் அப்படின்னா உறுதி பண்ணி தருதல் அப்படின்னு அர்த்தம். ஒட்டு மொத்தம் அப்படின்னா முழு மொத்தமாக, ஏன்னா ஒட்டுனா ஹோல், ஹோல் பாட்டு வரும், அப்போ முழு மொத்தம். ஓகேங்களா? அப்போ ஒட்டி கொடுத்தல்னா உறுதி பண்ணி தருதல், உறுதி பண்ணுறது. ஒட்டி கிரட்டினா ஒன்றுக்கு இரண்டு பங்கு, ஒட்டி கிரட்டி, ஒட்டி கிரட்டி, ஒட்டி கிரட்டி. ஓகேங்களா? அப்போ ஒன்றுக்கு இரண்டு பங்கு, ஒட்டி கிரட்டி, கிரட்டி. ஓகேங்களா? ஒட்டை போடுதல் அப்படின்னா அதை ஒட்டை போனால் வயிறை ஒட்டை போடுறது, அப்போ தனக்கு தானே பட்டினி இருத்தல். ஓகேங்களா? ஒட்டு மொத்தம்னா முழு மொத்தம் தெரியும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுவா ரொட்டி அப்படின்னா ஒட்டு நோய், தொற்று நோய் அப்படின்னு அர்த்தமா. ஒட்டுவா ரொட்டின்றது ஒரு நோய் போல், அது ஒரு தொத்து நோய் அல்லது ஒட்டு நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ இல்லை, ஒட்டுவா ரொட்டி அப்படின்னா தொத்து நோய், ஒருத்தவங்கள்ட்ட இருந்து இன்னொன்று தொத்துது இல்லை, ஸோ அதான் ஒட்டிக்குது இல்லை. ஒரு சில வில்லேஜஸில் சொல்லுவாங்க, உன்கிட்டேருந்து எனக்கு ஜுரம் ஒத்திக்கும் அப்படிம்பாங்க, அந்த மாதிரிலாம் பேசுவாங்கல்ல. ஸோ அதுதான் எங்கள் ஊர்லலாம் அப்படி தான் பேசுவாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒதுக்கு பொதுக்கு பண்ணுதல் அப்படின்னா பொருளை மோசம் செய்தல், சொத்தை மறைத்து வைத்தல், அதெல்லாம் ஒதுக்கு பொதுக்கு பண்ணுறதா அப்படின்னா பொருளை வந்து மறைச்சி வச்சுக்கிறது, சொத்தெல்லாம், அதுக்கு பேர் வந்து ஒதுக்கு பொதுக்கு பண்ணுதல். நமக்கு படிக்கும்போதே தெரியுது கொஞ்சம் எது எதுக்கு ரிலேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ரிலேஷன்ஷிப் வச்சு நிறைய ஆன்சர் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரியே இது பண்ணிடலாம். அப்புறம் ஒத்து பாடுதல் அப்படின்னா ஆமோதித்தல், ஏற்றுக்கொள்ளுதல். ஒத்து பாடுதல்னா ஏற்றுக்கொள்ளுதல்னு அர்த்தம். ஓகேங்களா? ஆனால் ஆமோதித்தல், ஆ ஆமோதித்தல்னாலும் ஏற்றுக்கொள்ளுதல் தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒத்துழைத்தல்னா பலரோடு உளம் ஒத்து உழைத்தல், எல்லாரும் சொல்கிறத நம்ம ஒத்துக்கிறது, அக்செப்ட் பண்ணிக்கிறது. ஓகேங்களா? ஒத்து கொடுத்தல் அப்படின்னா பொறுப்பேற்றல், ஒரு பொறுப்பை ஏற்றுக்கிறது, கணக்குக்கு வகை சொல்கிறது, அதான் கணக்கு ஏற்றுக்கிறது, நம்மளே ஒரு பொறுப்பு ஏற்றுக்கிறது. ஓகேங்களா? ஒரு காலில் நிற்றல்னா விடாப்பிடியாக நிற்கிறது. ஓகேங்களா? ஒரு கை பார்த்தல் அப்படின்னா வெல்ல முயலுதல்னு அர்த்தம். ஒரு கை எப்படியா நான் பார்த்துருக்கேன்னா எப்படியாவது நான் ஜெய் ஜெயிச்சுட்டு தாண்டா வருவேன் அப்படிம்பாங்கல்ல. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கையாக இருத்தல் அப்படின்னா எதிர்கட்சிக்கு பகைமையாய் ஒற்றுமையோடு கூடி இருத்தல். ம் எதிர்கட்சிக்கு நம்ம பகையாக இருக்கணும், ஆனால் நம்ம எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு கையாக இருத்தல் அப்படின்றது. ஒரு சொல் வாசகன் அப்படின்னா சொற்பிறழாதவன். ஒரு சொல் வாசகன், ஒரு சொல்லே தெளிவாக எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிருவாங்கன்னா அதான் சொற் பிறழாதவன், பிறழாதவன் அப்படின்னு அர்த்தம். ஒரு தலை அப்படின்னா ஒரே சார்பாக இருக்கிறது. ஒரு நாளைக்கு ஒரு நாள் அப்படின்னா நாள் செல்ல செல்ல நம்ம என்ன பண்ணுவோம், இன்றைக்கி படிக்கணும்னு ஒன்று பிளான் பண்ணுவோம். சரிப்பா இன்றைக்கி செட் ஆகாது, நம்ம நாளைக்கு படிக்கலாம், நம்ம நாளைக்கு எடுத்து பார்ப்போம், சரி விடு நாளைக்கு படிக்கலாம், படிக்கலான்னு எடுப்போம்னா இன்றைக்கி திடீர்னு அப்போ தான் இன்ஸ்டா பக்கம் போவோம். நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷமாகும், ஆறு மணிக்கு ஸ்டார்ட் ஆகி ஏழு மணி ஆயிரும். ஆனால் நம்ம இன்ஸ்டா யூஸ் பண்ணிட்டே இருப்போம், கடைசியில் படிக்க மாட்டோம். அந்த மாதிரி தான். ஓகேங்களா? ஸோ அப்போ ஒரு நாளைக்கு ஒரு நாள் அப்படின்னா நாள் செல்ல செல்ல அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எதுனாலுமே வந்து do it today, இன்றைக்கே பண்ணிடணும் நம்ம. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போக்காய் போதல்.
திரும்பி வராது போதல், அதுதான் வந்து ஒரு போக்காய் போதல். போக்குனா ஒரு பாதை, ஒரே பாதையில் போகிறோம் அப்படின்னா திரும்பி வராது போதல் அப்படின்றது ஒரு த ஒரு அர்த்தம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மடை செய்தல். ஒரு மடை செய்தல் அப்படின்னா ஒரு முகமாக்குதல் அப்படின்னு அர்த்தம். ஒரு முகமாக்குதல்னா ஒரு மடை செய்தல். ஒரு முகமாய் பேசுதல் அப்படின்னா எல்லாரும் ஒரே மாதிரியே பேசுகிறாங்க இல்லைங்களா, அதுதான். ஒரு வழிப்படுதல் அப்படின்னா ஒற்றுமைப்படுதல் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஒரு வழிப்படுதல் அப்படின்னா ஒற்றுமைப்படுதல் அப்படின்னு சொல்லி அர்த்தம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒளி மறைவு. ஒளி மறைவு அப்படின்னா ரகசியம், அருமறை, இதெல்லாம் வந்து ஒளி மறைவு. அப்புறம் ஒன்றரை கண் அப்படின்னா ஒரு பக்கம் சரிந்த பார்வையாளர், நமக்கே தெரியாது, இது படித்தாலே உங்களுக்கு புரியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு மற்றவன் அப்படின்னா ஒன்றுத்துக்கும் உதவாதானா அப்போ பயனற்றவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ ஒன்று கூடுதல் அப்படின்னா ஒன்றாய் சேர்றது, ஒற்றுமைப்படுதல், இது ஈஸி தான், நமக்கே தெரியும். அப்புறம் ஒன்று கொத்தையாதல். ஒன்று கொத்தையாதல் அப்படின்னா அரை குறையாதல். அப்போ ஒன்றுபடுதல் அப்படின்னா ஒன்று கூடுதல்னா ஒன்றா சேர்றது, ஒன்றுக்கு ஒத்தையாதல் அப்படின்னா அரை குறையாதல் அப்படின்னு அர்த்தமா. ஒன்று மற்றவன் அப்படின்னா வறிஞன் அப்படின்னு அர்த்தமா. வறிஞன் வறிஞன். ஒன்று பாதி அப்படின்னா ஏறக்குறைய பாதி தான் ஒன்று பாதி அப்படின்னா. ஓட வைத்தல் அப்படின்னா உறுதிப்படுத்துதல், புடமிடுதல் அப்படின்னு அர்த்தமா. புடமிடுதல்னா என்ன மீனிங்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓடி ஆடி பார்த்தல் அப்படின்னா பெரும் முயற்சி எடுத்தல்னு அர்த்தமா. எவ்வளோ ஓ ஓடி ஓடி பார்க்குறேன், என்னால் முயற்சி பண்ணி பார்க்குறேன் அப்படின்னா பெரும் முயற்சி பண்ணி பார்க்குறேன்னு அர்த்தம். ஓட்டை சாட்டை அப்படின்னா பயனற்றதுன்னு அர்த்தம். ஓட்டை புடைசல் அப்படின்னா சிதைந்த பண்டங்கள்னு அர்த்தம். அப்போ ஓட்டை புடை ஓட்டை புடைசல்னா ஓட்டை உடைசல், சாரி சாரி ஓட்டை உடைசல்னா சிதைந்த பண்டங்கள்னு அர்த்தம். ஓட்டை வாயன் அப்படின்னா மறையுனை வெளி, இப்போ ஒருத்தவங்க ஒரு விஷயம் சொல்லி இதை யார்கிட்டையும் சொல்லாதன்னு சொல்லுவாங்க, அப்போ தான் அவன் போய் வே அந்த விஷயத்த வேறு எவன்கிட்டயோ சொல்லுவான். அது பேர் வந்து ஓட்டை வாயன் அப்படிம்பாங்க. ஓட்டம் காட்டுதல் அப்படின்னா ஓடுவது போல் நடிக்கிறது, அதான் ஓட்டம் காட்டுறது. ஓட்டம் பிடித்தல் அப்படின்னா தப்பி ஓடுறது, ஒரே ஓட்டம் ஓட்டம் பிடிச்சான் பாரு ஓடிட்டான் அப்படிம்பாங்க பாருங்க, அதான் ஓட்டம் பிடித்தல் வேற, ஓட்டம் காட்டுதல். ஓட்டம் காட்டுதல் அப்படின்னா ஓடுவது போல் நடித்தல். ஓட்டம் காட்டுதல் அப்படின்னா ஓடுவது போல் நடித்தல். ஓட்டம் பிடித்தல் அப்படின்னா தப்பி ஓடுதல். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஓட்டாண்டி. ஓட்டாண்டி அப்படின்னா இறந்து உண்போன். இறந்து உண்போம். இந்த ரா ரா வந்து பார்த்திங்கன்னா இறந்துன்னா அப்போ பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து உண்றது, அதான் ஓட்டாண்டி அப்படின்னு அர்த்தம். ஓட்டைக்கை அப்படின்னா ஓட்டைக்கைனா பெருஞ்செலவாளி, அதாவது கையில் வர்றது எல்லாமே செலவாக போகிறது, அதான் வந்து பெருஞ்செலவாளி ஓட்டைக்கை அப்படின்னா. அப்புறம் ஓய்ச்சல் ஒழிச்ச இல்லாமை. ஓய்ச்சல் ஒழிச்சல் இல்லாமை அப்படின்னா சிறிதும் ஒழிவில்லாமை, சிறிதும் ஒழிவில்லாமை. அப்புறம் ஓய்வு ஒழிச்சல் அப்படின்னா இளைப்பாறுகை, இளைப்பாறுகை. அப்போ ஓய்வு, ஓய்வுனா இளைப்பாறுறது, அப்போ ஓய்வு ஒழிச்சல் அப்படின்னா இளைப்பாறுகை அப்படின்னு அர்த்தம். ஓரடி கோரடி அப்படின்னா அடிக்கடி, ஓரடி கோரடி அப்படின்னா அடிக்கடி. அப்புறம் கக்கட்டம் இடல். கக்கட்டம் இடல் அப்படின்னா சிரிப்பில் உரத்த சத்தமிடுதல். கக்கட்டமிடல் அப்படின்னா சிரிப்பில் உரத்த சத்தமிடல் அப்படின்னு அர்த்தம். கக்கல் கரிசல் அப்படின்னா கலங்கல் நீர். கக்கல் கரிசலாக இருக்குது தண்ணி அப்படின்னா அது கலங்கல் நீர்னு அர்த்தம். கக்கலும் விக்கலுமாய் அப்படின்னா கதிர் ஈன்றதும் ஈன ஈனாததுமாய். கக்கலும் விக்கலுமாய் அப்படின்னா கதிர் ஈன்றதும் ஈனாததுமாய் அப்படின்னு அர்த்தமா. கக்க வைத்தல். கக்க வைத்தல் அப்படின்னா நெருங்கி வா நெருக்கி வாங்குதல். நெருக்கி வாங்குதல் ஈஸி தான். ஒரு பொய் உன்கிட்ட உண்மையை கக்க வைக்கிறது ரொம்ப இதுவாக இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அந்த மாதிரி. கக்க வைத்தல் அப்படின்னா நெருக்கி வாங்குதல் அப்படின்னு அர்த்தம். கங்கு கரை இல்லாமை. கங்கு கரை இல்லாமை அப்படின்னா அளவின்மை, அளவு இல்லாமல் இருக்கிறது. ஏன்னா கரைங்கிறது ஒரு லிமிட்டு, அப்போ அளவு இல்லாமல் இருக்கிறது தான் கங்கு கரை இல்லாமை அப்படின்னு அர்த்தம். அப்புறம் கங்கணம் கட்டுதல் அப்படின்னா ஒரு செயலை முடிக்க முனைந்து நிற்றல். கங்கணம் கட்டிகிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அதை வந்து ஒரு செயலை முடிக்க முனைந்து நிற்றல் அப்படின்னு அர்த்தம். கசகசத்தல் அப்படின்னா ஒரே கசகசப்பாக இருக்குன்னா வியர்த்தலாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். கசகரணம் போடுதல். கசகரணம் போடுதல் அப்படின்னா பெரும் முயற்சி செய்தல். பெரும் முயற்சி செய்கிறத தான் கசகரணம் போடுதல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கசா கூலம் அப்படின்னா கசா கூலம், கூலம்னாலே குப்பை தெரியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கச்சங்கட்டுதல். கச்சங்கட்டுதல், கச்சை கட்டுதல் அப்படின்னா ஒரு செயலை முடிக்க வரிந்து கட்டினீர்கள், கச்சை கட்டுதல். இது எல்லாமே நம்மளை பற்றி சொல்கிறதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஏன்னா வந்து கங்கணம் கட்டுதல் ஒரு செயலை செய்து முடிக்கணும், எப்படியாவது எக்ஸாம் கிளியர் பண்ணியே ஆகணும்னு நினைப்போம்ல, அதான் கங்கணம் கட்டுதல். அப்புறம் வந்து கச்சை கட்டுதல், இது எல்லாமே நமக்கு தான் ரிலேட் ஆகும். கச்சந்தி அவிழ்தல். கச்சந்தி அவிழ்தல் அப்படின்னா பொய் மூட்டை அவிழ்தல். கச்சந்தி அவிழ்தல் அப்படின்னா பொய் மூட்டை அவிழ்தல். இதெல்லாமே ரிலேட்டடாக தான் வருது, அவிழ்தல் அவிழ்தல் அப்படின்னு. கடன் கட்டாய் பேசுதல். கடன் கட்டாய் பேசுதல் அப்படின்னா கடுமையாக பேசுதல்னு அர்த்தமா. கடன் கட்டாய் பேசுதல் அப்படிங்கிறது கடுமையாக பேசுதல் அப்படின்னு அர்த்தம். கடன் கழித்தல் அப்படின்னா மனமின்றி செய்கிறது, ஒரு விருப்பமே இல்லாமல் இது நமக்கு ஒரு கடன் மாதிரி அதை கழிச்சு கட்டணும் அப்படின்னு நினைப்பாங்கல்ல, ஸோ அதான். கடுக்காய் கொடுத்தல் அப்படின்னா ஏமாற்றி விடுதல். நல்லா பார்த்துக்கோங்க, கடுக்காய் கொடுத்தல் இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் தான். கடுக்காய் கொடுத்தல் அப்படின்னா ஏமாற்றி விடுதல்னு அர்த்தம். கடை கட்டுதல். கடை கட்டுதல் அப்படின்னா காரியத்தை நிறுத்தி விடுதல். கடை கட்டுதல்னா என்ன? காரியத்தை நிறுத்தி வைக்கிறது, கடையை கட்டுறது. இப்போ கடையை மூடுதல். கடை கெடுதல் அப்படின்னா மிக இழிவடை இழிவடைதல். கெடு கெடுறதுனா கெடுகிறதுனாலே அப்போ இழிவு தான். அப்போ கெட்டு போகிறோன்னா அது இழிவாக இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ கடை கெடுதல்னா மிக இழிவடைதல் அப்படின்னு அர்த்தம். கடை தேறுதல் அப்படின்னா ஈடேறுதல். கடை தேறுதல், ஏறுதல், ஈடேறுதல், ஏறுதல் ஏறுதல் ஒரே மாதிரியே வருதா. கெடுதல் கெட்டுச்சு அப்படின்னா கடை கெடுதல்னா மிக இழிவடைதல். கெட் கெட்டு போகிறதுனா அப்போ இழிவடைதல்னு அர்த்தம். கடை தேறுதல் அப்படின்னா ஈடு ஏறுதல், ஒரே மாதிரி வருதுல்ல சிமிலாரிட்டிஸு. அப்புறம் கடை விரித்தல் அப்படின்னா பலர் முன் தன் ஆற்றலை சொல்லுதல், கடை விரித்து போகிறது. அதுவே கடையை கட்டுறது அப்படின்னா நம்ம பார்த்தோம் என்னது, காரியத்தை நிறுத்தி வைத்தல், கடையை மூடுதல் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடுமுடுக்கு அப்படின்னா விரைவு நடை, விரைவாக நடக்கிறது தான் கடுமுடுக்கு நடை அப்படின்னு சொல்கிறாங்க. கச்சி கட்டுதல் அப்படின்னா கச்சி கட்டுதல் அப்படின்னா ஒன்றன் பொருட்டு முரணி நிற்றல், ஒன்றன் பொருட்டு முரணி நிற்றல். இங்கே பாருங்கள், இது வந்து கச்சி கட்டுதல், ஓகேவா? ஆனால் நம்ம முன்னாடி ஒன்று பார்த்துருப்போம். எங்கே பார்த்தோம் அப்படின்னா கச்சை கட்டுதல், இங்கே இருக்கு பாருங்கள், கச்சங்கட்டுதல், கச்சை கட்டுதல் அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ அப்போ இது ம் அப்போ கச்சங்கட்டுதல், கச்சை கட்டுதல் இரண்டு வித்தியாசம் பார்த்துக்கணும். கச்சை கட்டுதல்னா ஒரு செயலை முடிக்க வரிந்து கட்டி நிற்கிறது, ஓகேங்களா? அதுவே வந்து இங்கே பாருங்க, கச்சி கட்டுதல், கச்சி கட்டுதல்னா ஒன்றனை பொருட்டு முரணி நீற்றலாம், ஒன்றன் பொருட்டு முரணி நீற்றல்னு அர்த்தம். அப்புறம் கட்டளை, கட்டளைக்கல் அப்படின்னா உரைக்கல் அப்படின்னு அர்த்தம். அப்புறம் கட்டி சுருட்டுதல் அப்படின்னா பொருளை சுருட்டி கட்டுதல், கடையை கட்டுதல் அப்படின்னு சொல்லி அர்த்தமா, ஓகேங்களா? அவ்வளோதான். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு மூணு பேஜஸ் வந்து பார்த்துருக்கோம் இல்லையா? இப்போ நம்ம ஃபஸ்ட் டைம் இப்போ ஒரு வாட்டி நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து எல்லாமே மைண்டில் நிற்காது. ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி ரிப்பீட்டடாக கேட்டு பாருங்கள். ஏன்னா கற்றலினும் கேட்டல் நன்று, ஓகேங்களா? மோஸ்ட்லி நானுமே படிக்கிறப்போ வந்து வீடியோஸ் பார்த்து தான் படிப்பேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கற்றலினும் கேட்டல் நன்று. ஸோ ரெண்டு மூணு வாட்டி போட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you guys.